ட்ரீம்ல போய் தொண்டையில மாட்டிக்கும்.
என்னது?
இதோ தொண்டையெல்லாம் புண்ணாயிரும், வாய் ஃபுல்லாக புண்ணாயிரும், எல்லா இடத்துலையும் புண்ணாயிரும்.
ம். ஆ, கொஞ்சமாக தின்னாவா அப்படி வருமா?
ம் இல்லை இல்லை, நிறைய தின்னணும்.
ஆசை ஆசையாக தாத்தா கொஞ்சமாக தானே திங்கிறேன், அப்படிலாமா வரும்? வயிற்று வலிக்குமா?
சரி, ஒன்று மட்டும்தான் சாப்பிடணும், மீன்லாம் சாப்பிடக்கூடாது.
ஆ சரி. ஆ சரி.
மீன்லாம் சமைக்கிறதுக்கு சமைச்சாதான் சாப்பிடணும்.
ஆ ஆ. வேறு என்னென்னலாம் சாப்பிட்ணும்?
ஆ முள்ளை மீனை எடுத்து ஃபிட்லன்னு முள்ளை எடுத்து கம் வெட்டி அப்புறம் நல்லா வெங்காயமா அட்டை வெங்காயம் அதில் போட்டு மீனையும் மசாலா போட்டு அப்படியே போட்டு அப்புறம் வெறுத்து அதுக்கப்புறம் எல்லாம் எல்லாம் வச்சுருக்காலும் அட்டையில் போட்டு நல்லா வறுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்படியா?
ம் அப்போ செம்மையாக இருக்கும் மீன் பொரியல்.
செம்மையாக இருக்கு. ஆ ம்.
ம் மீன் பொரியல் சாப்பிட்டு செம்மையாக இருக்கும்.
சரி, தாத்தா பேர் என்ன சொல்லு? எப்படி சொல்ல? யாராவது கேட்பாங்களே தாத்தா பேர் என்னன்னு. என் பேர் என்னன்னு சொல்லுவ?
கற்பர் கற்பர்.
ஆ, கஸ்பார்னு சொல்லுவியா?
ஆ ம்
தெரியுமா தாத்தா பேர்? தாத்தா என்ன வேலை செய்கிறாரு தெரியுமா? சொ கேட்டால் என்ன சொல்லுவ?
ம்
தாத்தா என்ன வேலை செய்கிறாருன்னு கேட்பாங்களே, உங்கள் தாத்தா என்ன பண்ணுறாருன்னு, ஆ என்ன வேலை செய்கிறாரு, ஏன் அப்படி ஒயிட்டன் வீட்டில் இருக்கார் அப்படிலாம் கேட்பாங்கல்ல, அதுக்கெல்லாம் நீ என்ன சொல்லுவ?
ம்
ஆ ஆ
அடுக்கலாம். ஆ தீனி கல்ல வேலை செய்தார்.
ஆ
இதான் இந்த கல்ல தீனி கடையில்.
அப்படியா? தாத்தா உங்கள் தாத்தா படிச்சிருக்காரான்னு கேட்டால் சொல்லுவியா? என்ன சொல்லுவ? உங்கள் தாத்தா எவ்வளோ படிச்சிருக்காருன்னா என்ன சொல்லுவ?
தாத்தா படிக்கல.
படிக்கல. ஆ, தாத்தா இங்கிலீஷ்லாம் தெரியுமான்னு கேட்டால் என்ன சொல்லுவ?
ம் தெ- தெரியாது.
தெரியாது. தாத்தாவுக்கு இங்கிலீஷ் தெரியாது இல்லை?
ஆ நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
சொல்லி தருவியா? எப்படி சொல்லி தருவ தாத்தாவுக்கு?
ஹவாயு ஹவாயுன்னு சொல்லுங்க.
ஆ, how are you? ஆ ஆ சொல்லு.
ஆ அதுக்கப்புறம் இது continue brain.
ஆ ஆ ஆ இரு இரு, நாய் விட்டு விரட்டு, அங்கிட்ட சவுண்டு கேட்குது. பாப்பா சொல்லி தரது எனக்கு, பாடம் சொல்லி தரது, விரட்டு. ஆ வா, ஆ சொல்லு. அப்புறம்
Continue you brain.
thank you பிரெயினா?
இல்லை இல்லை, கண்டினியூ you brain.
ஆ ஆ
கட்டுன்னு கண்ட்ரோல்னா அவங்க பிரெயினை
ஆ
அப்படியே கோமா ஆக்கிறாங்க.
ஆ
மெதுவாக அவங்களுக்கு என்ன தேவையோ பிரெயின் சொல்லும்.
அப்புறம் ஆ
அதுதான் கண்டினியூ பிரெயின்.
ஆ கன்சியூ பிரெயினா?
ஆ அதான்.
ஆ அப்புறம் அப்புறம்
சரி, ஒன் டூ த்ரீ சொல்லி கொடுக்குவா?
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
ம் ஆ one two three four five six seven eight nine ten.
ஆ one two three four five six seven eight nine ten.
ஆ
ஆ அப்புறம் ஏபிசிடி.
எப்படி சரியா?
அப்புறம் இது சொல்லுவல்ல, A for apple, B for ball அப்படி சொல்லி தருவல்ல?
ஆ
முன்னெல்லாம் சொல்லி தந்தியே தாத்தாவுக்கு.
ஆமா.
ஆ, சொல்லு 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 தாத்தாக்கு சொல்லு.
A for A for ant, A for apple, A for ant.
A for apple. Ah, A for ant, A for apple. அப்புறம்
அதுக்கப்புறம் A for crocodile, A for crocodile.
ah, A for கோக்கட்டாயம்மா அப்படின்னா
ஆ, அதுவும் இங்கிலீஷ் தான்.
இங்கிலீஷ் தானா? ஆ, அப்புறம் ஆ அப்புறம் பி ஃபார்
இருங்க, நான் எழுதி கொடுக்குறோம். நோட் இருந்தா கொடுங்க.
போப்பா. அதெல்லாம் அதெல்லாம் லேட்டாகும். தாத்தா பேசணும்ல, அதுக்கு தான் உன்கிட்ட பேசணும்ல. இத்தனை நாளாக எவ்வளோ நாளாக சொன்ன பார்த்து. அங்கே மெட்ராஸில் அங்கெல்லாம் மழையா உங்களுக்கு? உங்கள் வீட்டு பக்கம்லாம் செம்ம மழை.
ஆ
போட்டெல்லாம் போயிட்டு இருந்துச்சா? போட்டு போட்டில் போய் எல்லாம் எல்லாம் மக்கள் ஏற்றிட்டு போனாங்களா ஜனங்களை?
இல்லை இல்லை, கொஞ்சம் மட்டும் போணுச்சு, வண்டி கீழே போணுச்சு.
ஆ,
ரோட ரோட்ல கூட கார் வரைக்கும் ரொம்பிச்சு. இந்த கார் வரைக்கும் இந்த கார் வரைக்கும் ரொம்பிச்சு.
அவ்வளோ மழையா? ஆ, உங்கள் வீடு தான் மாடி மேலே இருக்க உயரத்தில் இருக்கீங்களா?
ஆமா, அது எங்களுக்கு எப்படி வரும்?
ஆ
ஆனா நிறைய வந்தா போச்சு, மேலே வந்துடும்.
ஆ, நம்மளும் காலி.
அவட நம்மளும் காலி.
மேலே வந்துச்சுன்னா நம்மளும் காலி. நல்ல வேளை ஆண்டவர் காப்பாற்றிட்டாரு. மேலே உயரத்தில் இருந்ததுனால தண்ணி நிறையா அங்கே வரல. ஆண்டவர் ஏசப்பா காப்பாற்றிட்டாரா? ஆ ஆ, அவர் சொல்லு.
இல்ல இல்ல, பாருங்களேன், நான் விஷயம் சொல்றேன்.
ஆ சொல்லு.
இங்க இங்க ஐயா, நான் பேசிக்கிட்டு இருக்க முக்கியமான விஷயம்.
என்ன
நீங்க நீங்க கொஞ்சம் போங்க, துணி துவைக்க போங்களேன்.
என்னது?
ஜங்கில துணி துவைக்க சொன்னேன்.
ஆ சரி சரி சரி.
துணி இன்னும் துவைக்கல.
துணி துவைக்கிறாங்களா?
அதனாதான்
ஆ ஓகே. ஆ சரி.
பாருங்க, ஒன் விஷயம் சொல்றேன்.
ஆ
மானாமாக்கு தண்ணீர் இருக்கும்.
ஆ
மானாமா மழை பெய்ய விடுவாங்க.
ஆ
ஏசப்பா வானத்துல சூரியனை வர வைக்குவாரு.
ஆ
அதோட அதோட அண்டோனியார் ஆ அண்டோனியார் மண் மண்ணெலாம் ஆ மண்ணெலாம் ஆ வச்சு அப்படியே இது பண்ணுவாங்க.
ஆ ஆ
செடியெல்லாம் வர வளர வைப்பாங்க.
ஆ
அதோட ரோடு கூட இது பண்ணுவாங்க, ரோடு கூட வர வைப்பாங்க.
ஆ ஆ
அதோட மரக்கச்சா அங்கே கூட ஒரு கடவுள் தான், அங்களும் சாமி தான் மரக்கச்சாவும்.
ஆ ஆ ம், அதே சாமி தான். ம்,
அதான் மரக்கச்சா காட்ட வர வைப்பாங்க.
காற்று வைப்பாங்க. காற்று வர வைப்பாங்க.
ம், அவங்களுக்கெல்லாம் ஒரு சட்டி இருக்கு.
ம், சக்தி இருக்கா உங்களுக்கு?
ஆ ம்
ஆ, நமக்கு தான் மனுஷருக்கு தான் இல்லை சக்தி, ஆண்டவருக்கு தான் இருக்கும்.
ஆமா.
ம், சரி. உன் பேர் என்ன? யாரும் கேட்டால் என்னன்னு கேட்பாங்க. உன் பேர் என்ன சொல்லுவ?
இல்ல இல்ல, மரியம் மரியானா எங்க அம்மாவோட அம்மா பேரு.
ஆ சரி.
அருண் சேர்ந்த அம்மாவோட பேரும் சேர்ந்த அப்பாவோட பேரும் சேர்ந்து மரிய மெரோனா அப்படின்னு வந்துச்சா.
ஆ
மரிய மெரோனா மாடா, மா மாலாக்கும் மரியான்னு பேர் இருக்கும்.
ஆ ஆ.
அதனால தான் மரியான்னு.
மரியம் மெதோனன்னு உனக்கு வச்சுருக்காங்க.
ஆமா.
உங்கள் அம்மாச்சி பேர் மரியாவா?
இல்ல இல்ல, எங்க அம்மா.
மரியம்.
எங்க அம்-
அம்மாவோட அம்மா தான் அம்மாச்சி.
ஆமா.
அவங்க பேரும் உனக்கு மாத ம் மரியா.
மரியா.
ம் அது பேர் உங்கள் ம்
ம், அம்மா மரி மா மரியா.
மரியம் மரியம் மரியம்மா மரியம் மெதோனா உன் பேர்.
மரிய மெரோனா, அதுக்கு மரியா.
ஆ ஆ சரி சரி.
அது வரும்.
அப்பா பேர் என்ன சொல்லுவாங்க? அப்பா பேர், உங்கள் அப்பா பேர் என்ன?
தாம்சன்.
தான்சன். அம்மா பேர்?
மெர்சி.
மெர்சி. ஆ, தாத்தா பேர்?
கட்பல்.
கஸ்பார். ஆ- ஆயா பேர்?